வணக்கங்க.
வணக்கண்ணா.
ஆ ஆக்சுவலி நீங்கள் வந்து இப்போ ஒரு இளம் விவசாயியாக வந்து தெரியுறீங்க.
ஆமாண்ணா.
ஸோ அது ரொம்ப பெருமையாக இருக்குது. முதல்ல அதை தான் சொல்லணும் நம்ம.
ஆ ஓகேண்ணா.
ஆ, இப்போ என்ன போட்டிருக்கீங்க உங்கள் நிலத்துல?
தக்காளி வச்சுருக்கோண்ணா.
ஆ
தக்காளி ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
எந்த வகையை சேர்ந்தது இது?
இது நாட்டு வந்து சேர்ந்தது சார்.
நாட்டு வகையை சேர்ந்தது.
ஆமாம் சார்.
ஆ
இது நாட்டு வகைன்னா வந்து இன்னும் பா பாரம் இல்லை, ஜென்ரலாக நாட்டி.
நாட்டி.
ஆமாம் சார்.
ஆ நாட்டி வந்து இப்போ வந்து இது இது வந்து எங்கெங்கெல்லாம் அனுப்புகிறீங்க இதை?
இதெல்லாம் ஒசூர் அந்த மாதிரி தான் போகும் சார்.
ம் அந்த மாதிரி தான் போகும்.
ஆமாம் சார்.
சரி, இப்போது முதல்ல என்ன பண்ணுவீங்க? நிலத்தை வந்து முதல்ல என்ன பண்ணுவீங்க?
சார் ஃபஸ்ட்டு ஓட்டுறோம். ஓட்டிட்டு அப்புறம் நல்லா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் காய வச்சுட்டு அப்புறமா லோட்ரு அடிச்சுட்டு அப்புறம் பெட்டு போட்டு கவர் போட்டு நடுறோம் சார்.
ம் நடுறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இப்போ ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காவா போட்டு அதுக்கப்புறம் பெட்டு போட்டு நடுறீங்க.
ஆமாம் சார். அது போட முன்னாடியே கொஞ்சம் டிஏபி அடிச்சிட்டு போடுறோம் சார், அந்த காவை போடும்போது.
ஆ அதுக்கு முன்னாடி ம்
அப் ஆ நான் அப்புறம் அடிச்சிட்டு போட்டால் உள்ளார நல்லா வேருக்கு சப்ளை ஆகும்ன்ட்டு அடிச்சு போட்டு அப்புறம் கவர் போட்டு அப்புறம் மேலே திருப்ப இன்னும் கொஞ்சம் போடுறோம் சார். டிஏபி ஸ்விக்கு அப்புறமா
ம் ம் ஓகே. இப்போ இந்த கவரில் வந்து ஆ சொல்லுங்கள்.
இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி எருவு போடுறோம் சார்.
ம்
நாட்டு எருவு இந்த எல்லாம் போடுறோம் சார்.
ம் இயற்கை முறையில் பண்ணலையா?
இயற்கை முறை தான் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இயற்கை முறையில் தான் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ ஸோ கவு டாக் இந்த எரு மா மாட்டு எருலாம் போடுவீங்களா?
ஆமாம் சார். மாட்டு எருவு ஆட்டு எருவு எல்லாம் போட்டு தான் பண்ணுறோம் சார்.
ஆட்டு எரு ஆ, எல்லாம் போட்டு தான் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இந்த இந்த நடுவில் நடுவில் ஹோல்ஸை வந்து நீங்கள் போடுவீங்களா? அது அப்படியே வருதா பேக்கில்?
சார் அப்படியே வருது. அப்புறம் ஹோல்ஸு வேணும்னா நாங்களே போட்டுக்கலாம். அந்த மாதிரி வரும். இந்த இந்த இது மாதிரி வரும்.
ரெண்டுமே வருது. ஹோல்ஸ் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ப்ளைனாக வாங்கி நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம்.
ஆ ரெண்டும். ஆ சார், எப்படி வேணால் பண்ணிக்கலாம் சார்.
ஆ ஓகே. இப்போ இந்த செடி தக்காளி செடி வந்துட்டு நீங்கள் செடி வாங்கிட்டு வந்து நடுறீங்களா இல்லை விதையா வா அது எப்படி? அது
சார் விதை நட்டிட்டு அவங்க தராங்க சார். ஒரு ரூபா ஒரு நாள் சார்.
ஒரு ரூபா ஒரு வந்து ஒரு செடி.
ஒரு செடி ஒரு ரூபா சார்.
ஆ, அது வாங்கிட்டு நம்ம எவ்வளோ செடி வாங்கி நட்டுடணும்.
ஆமாம் சார்.
சரி, இப்போ இந்த செடி நட்டு எத்தனை நாள் ஆகுது?
இது செடி நட்டு ஒரு வாரம் ஆகுது சார். அவ்வளோ
ஒரு வாரம். அப்போ இந்த சைஸில் தான் வரும்.
இந்த சைஸ் தான் ஆகும் சார். அங்கே வச்சுருக்க பாருங்க சார்.
ம் இதுக்கு எவ்வளோ தண்ணி தண்ணி எப்படி இது பண்ணுறீங்க?
தண்ணி ஈவினிங் டைம் ஒரு டைம் விடுறோம் சார்.
சொட்டு நீர் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், சொட்டு நீர் தான் சார்.
ஸோ பைப் அதுக்கு அடியிலே இருக்குது.
ஆ அதுக்கடியில் டபுள் பைப் வச்சுருக்கோம் சார்.
ஓ, ஃபஸ்ட்டில் வந்து பைப் காவா பிடிச்சிட்டு பைப் போட்டுருவீங்க.
ஆமாம் சார். அப்புறமா ஆமாம் சார்.
அதுக்கு மேலே இந்த பேக்கை போட்டுருவீங்க, பெட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே அதுக்கப்புறம் ஹோல்ஸ் வந்து போட்டு அதுக்கப்புறம் செடியை நட்டுருவீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
Okay okay. இந்த பெட்டு போடுறதெல்லாம் என்ன என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது? என்ன நன்மை அதுக்கு?
நன்மை என்ன சார், களை வராது.
ம்
இந்த களை வந்து செடி நாசனம் ஆகாது.
ம்
தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் இப்போ கரெக்டாக இருக்கும் சார்.
கரெக்டாக இருக்கும், தண்ணி வேஸ்ட் ஆகாது.
ஆமாம் சார். தண்ணி வேஸ்ட் ஆகாது.
ஆ சரி, ஓகே.
கவரு சேஃப்டி சார்.
எத்தனை எத்தனை
ரெண்டு ரெண்டு வேளைச்சாலும் எடுத்துக்கலாம் சார் இந்த கவர் போட்டால்.
ம் எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க இதை பயிரிட்டுருக்கீங்க?
சார் இது வந்து இப்போ ஒரு ஏக்கரா வச்சுருக்கேன் சார். அங்கே கீழே ரோஸை ஒரு ஏக்கரா வச்சுருக்கேன் சார்.
ஒரு ஏக்கரை வச்சுருக்கீங்க. ஆஹா,
இன்னும் ஒரு ரோஸு தக்கா தக்காளி பிடுங்கி போட்டிருக்கேன் சார்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஆஹா, சரி. அந்த ரோஸ் செடி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் வாங்க சார்.
தக்காளி கீழேயும் போட்டிருக்கீங்களா?
தக்காளி கீழே இல்லை சார், அங்கே பிச்சு போட்டிருக்கேன் சார். இந்த சைடு தக்காளி ஒரு ஏக்கரா சார் இப்போ வச்சுருக்கேன்.
ஆ, எத்தனை ஏக்கர் மொத்தம் தக்காளி போட்டிருக்கிறது மட்டும்? ஆ, ரோ அந்த இது ரோ ரோஸு ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ரோஸ் ஒரு ஏக்கரா சார். ஆமாம் சார்.
ஆ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐடிஐ முடிச்சிருக்கேன் சார்.
ஐடிஐ முடிச்சிருக்கீங்க. எப்போ முடிச்சிங்க?
நாங்கள் இருபத்தி இருபத்தி ரெண்டில் சார், இருபத்தி ஒன்று.
இரு இருபத்தொன்னில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விவசாயம் தான் பண்ணுறீங்களா?
விவசாயம் தான் பண்ணுறேன் சார்.
அப்பாவுக்கு உதவியாக இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
விவசாயம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, விவசாயம் பிடிச்சிருக்கு சார். நான் விவசாயம் பண்ணுறதில்ல, டிராக்டர் மட்டும் ஓட்டுறேன்.
ஆ, டிராக்டர் மட்டும் ஓட்டுறேன்.
ஆமாம், ரெண்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆ சரி, ஃப்ரீ டைமில் வந்து ரெண்டும் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் சார்.
டிராக்டர்லாம் ஓட்ட தெரியும்.
ஆ, டிராக்டர் நல்லா ஓட்டுறேன் சார்.
சரி, என்ன ப்ளா அடுத்து என்ன விவசாயம் தான் தொடர்ந்து பண்ண போகிறீங்களா? வேறு ஏதாவது பிளான் இருக்கா?
சார் விவசாயம் தான் தொடர்ந்து பண்ணுறேன். அதான் வேறு வேறு ரேட்டை வைக்கிறேன்.
வேலை வந்தால் வேலை ஏதாவது வேலை வந்தால் போவீங்களா?
ஆமாம், வேலை வந்தால் போயிடுவேன். வேலை இருந்தால் போக மாட்டேன் சார்.
விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
விவசாயத்தில் வேறு ஏதாவது பெருசாக பண்ணணும்.
ஆ ஆமாம் சார்.
ஆ, விவசாயத்து மேலே ஆர்வம் இருக்குது.
ஆமாம் சார்.
ஏன் நிறைய பேர் வந்து வெளியில் போயிட்டு வேலை செய்யணும், பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்யணும், இல்லை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை செய்யணும் ஆசைப்படும் போது நீங்கள் எப்படி விவசாயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
சார் எல்லோரும் போயிட்டா இங்கே விளைச்சி தின்றது யார் சார்?
ஆ கரெக்டு. ஆ
எல்லோரும் இந்த பெரிய ஜாப் வேணும்ன்ட்டு போயிட்டுருக்காங்க.
ஆ
நாங்கள் இந்த மாதிரி பண்ணலான்ட்டு தொழில் அவ்வளோதான்.
ஆ
பூமிக்காயே வளைச்சி சாப்பிட்றோம்.
Very good. ஏன்னா எல்லா இளைஞர்களும் இதே மாதிரி போயிட்டா நம்ம விவசாயம் யார் பண்ணுறது சொல்லும் போது அது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ அது வந்து கேட்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இதை மாதிரி உங்களை பார்த்து நிறைய பேரும் வரணும்.
ஆமாம்
இப்போது இந்த தக்காளி செடி வந்துட்டு எத்தனை மாதத்தில் வளர் வளரும், பெருசாக வளரும், எப்போ எத்தனை மாதத்தில் காய் வைக்கும்?
சார். பெருசானா எப்படின்னா செடி கட்டுறதுனா ஒரு மாதம் சார். அப்புறமா ரெண்டு மாதத்துல ஃபுல்லு செடி கட்டிட்டு காய் பிஞ்சு பீஸெல்லாம் வரும் சார். அப்புறமா பழம் ஆகும் சார்.
அதான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து பழம் கிடச்சிருமா?
ஆமாம் சார்.
அது அதுலேருந்து ரெண்டு மாதத்துலேருந்து
மூணு மா மூ மூணு மாதத்துக்கு பழம் வரும், ரெண்டு மாதத்துக்கு காய் கிடைக்கும் சார்.
ரெண்டு மாதத்தில் காய் கிடைக்கும், மூணு மாதத்தில் பழம் வரும்.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் எத்தனை மா மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதுலேருந்து ஈல்டு கிடச்சிட்டே இருக்கும்?
சார் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரும் சார்.
ம்
இது வந்து இப்போ போட்டிருக்க ஃபீல்டு மட்டும் ஒரு இரநூறு கிரேட் இருக்கும் நான் டார்கெட் பண்ணியிருக்கேன் சார்.
ம் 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 ம்
ஒரு டைமுக்கு இரநூறு கிரேட்டு டார்கெட் பண்ணியிருக்கேன் சார்.
ஒரு ஒரு டைமுக்கு இரநூறு கிலோ வருமா?
ஆமாம் சார். எ இரநூறு கிரேட்டு.
இரநூறு கிரேட்டு ஆ வருமா?
ஆமாம் சார், வரும் சார். ஆட்டோ கிலோனா இருபது கிலோ சார் ஒரு கிரேட்டு.
இரநூறு கிரேட்டுனா எத்தனை கிலோ? இருபது கிலோ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு கிரேட் வந்து இரு இருபது கிலோவா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆமாம் சார், ஆட்டோமேட்டிக்காக வரும் சார்.
அது மாதிரி இரநூறு கிரே இரநூறு கிரேட் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் சார், வரும் சார், தாராளம் வரும்.
வருமா? இப்போ தண்ணிலாம் ஆ தாராளமாக வரும்.
ஒன்று போருக்கு நாலு போர் போட்டிருக்கேன் சார்.
ஓ, ஒரு போருக்கு நாலு போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை அடி வரைக்கும் போட்டிருக்கீங்க?
சார் எல்லாம் ஆயிரம் அடி போட்டிருக்கேன். ஒன்று மொத்தம் தான் எவ்வளோ எட் ஆறுநூறு அடி, அறுநூற்றி இருபது அடிக்கு தான் தண்ணி கிடச்சிருக்கு சார். இங்கே நீ நல்லா ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு சார் போர்.
ஓ அப்படியா?
ஒரு போர் சுத்தமாக ட்ரை ஆச்சு sir.
ஆ இங்கே கர ஆ current வந்து சிங்கிள் பேஸா த்ரீ பேஸா?
Sir free service sir.
Three phase three service தான்.
Free service
free service அதான் த்ரீ பேஸா? Free service ஜெனரலாக ஃப்ரீ சர்வீஸ்.
sir. ஆ, ஜென்ரலாக ஃப்ரீ சர்வீஸ்.
ஓகே. நீங்கள் அந்த ஒம்பது போர் அஞ்சு போருக்கும் வந்து எத்தனை போர்?
ஃப்ரீ சார். நாலு போர் சார்.
நாலு போருக்கும் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க.
இல்லை சார், ஒரு போர் தான் ஓட்டுறோம்.
ஒரு போர் தான் ஓட்டுறீங்க. ஆனால் போட்டது நாலு போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம். ஆ, நாலு போர் போட்டுருோம்.
அதில் தண்ணி உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குதா?
தண்ணி அந்த ஒரு போரில் தான் ஃப்ரீயாக கிடைக்குது சார். இந்த இதில் கொஞ்சம் ஒன் ஒரு இன்ச் தண்ணி இருக்குது. அந்த போரில் ஒரு இன்ச்சு தண்ணி இருக்குது.
ம்.
ஒரு போர் ட்ரை ஆச்சு சார்.
எத்தனை அடியில் எங்கெல்லாம் தண்ணி கிடைக்கும்?
இங்கே எடுத்து மினிமம் நூறு அடின்னு கிடைக்கும் சார் தண்ணி.
நூறு வந்துட்டு கிடைக்கும்.
அது வந்து அறநூறு அடி கிடச்சிருக்கு சார் தண்ணி.
ஆஹா, ஓட்ட முடியல.
அதுக்கு மேலே ஓட்ட முடியல சார்.
பாறை வந்துருச்சா?
பாறை இல்லை சார், ஃபுல்லு தண்ணி, ஹெவி தண்ணி.
ஹெவி தண்ணி.
ஓஹோ! அடியில் இருக்குது.
அடியில் இருக்குது சார்.
அதுக்கப்புறம் வரல.
அதுக்கப்புறம் வரல. அதுக்கு முன்னாடி போடாமல் இல்லை சார், போர் லாரி ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஹா. ஓஹோ! அப்படியா?
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி எப்படி இருக்கும் இங்கே? ஸ்வீட்டாக இருக்குமா?
ஆமாம் சார், குச்சி போடுங்க சார், நல்லா இருக்குது.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ சரி.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மலை கிராமத்தில், இது ஒரு மலை பிரதேசத்தில், ஒரு மலை பகுதியில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தக்காளி வந்து சாகுபடி பண்ணுறீங்க, ரோஜா சாகுபடி பண்ணுறீங்க.
ம்
ஆனாலும் வந்து நிறைய இது பெரிய சந்தோஷமாக இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் இங்கே.
ஆமாம் சார்.
செம்ம இது வந்து இது அது பயிர் வச்சு அதுக்கப்புறம் நிறைய இங்கே விலங்குகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல?
ஆமாம் சார், வரும் சார், எல்லாம் வரும் சார்.
எல்லாம் வருது இல்லையா?
ஆனால் இந்த இதுதான் கோடு பகுதி. நீ எங்கே போனாலும் ஹீட்டு தான். அஞ்செட்டி போனாலும் ஹீட்டு தான். இந்த சுற்று மாத்திர இந்த இங்கே வராது வெளிச்சம். இங்கே நல்லா வரும் வெளிச்சம், வெளியே வெளிச்சலே வர மாட்டேங்குது சார்.
ஆ ஆஹா.
எல்லா ஃபீல்டு சுற்றி பார்த்து இங்கே வந்து வேலை செஞ்சுட்டுக்கிறேன் சார்.
ஆ அந்த மாதிரி டைமில் இங்கே விலங்குகள் அனிமல்லாம் வரும்போது இங்கே என்ன மாதிரியான நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிறீங்க?
சார் சோலார் வச்சுருக்கோம் சார், சுற்றாரம் அது பாதுகாப்போம்.
சோலார் வச்சுருக்கீங்க, அது வந்து பாதுகாப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரி.
இப்போ வராது சார், இந்த டைம் வராது.
ஆ ஆ
அது ஆரி பேர் அறுவடை பண்ணும்போது தான் வரும் சார்.
ஓ, அறுவடை பண்ணும்போது தான் வரும். அந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு தான் வரும்.
ஆமாம் சார். ஆமாம் சார். இந்த பழங்கள் ஆரி தான் இங்கே ஃபேமஸ் சார்.
ஓஹோ. ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
அப்படின்னா?
ஆரி இந்த களி உருண்டை கட்டுறாங்க ஆரி, அதான் ஃபேமஸ் சார்.
ஆ ஆ அதான் ஃபேமஸ். அந்த டைமில் தான் வருமா இது?
ஆமாம் சார், அந்த டைமில் தான் வரும். இப்போ இந்த டைமில் அது எதுவும் வராது சார்.
ஆ.
இந்த காரெல்லாம் தூர தூரமாக இருக்குது, அதனால இந்த சைடு வராது.
ஓஹோ, அதனால். ஆஹா.
மாடு வரும் வரும் இன்னும் கொஞ்ச நாள் போனால் துரத்தி விட்டுருவாங்க.
ஆ. ம் ம். வேறு இப்போ தக்காளிலாம் அறுவடை பண்ணும்போது இதோட ஹீல்டை வந்து நீங்கள் எப்படி இங்கேருந்து ரோடு வந்து மண் ரோடாக இருக்குது, இவ்வளோ தூரம் போகணும், எப்படி வண்டி உள்ளே வருமா, நீங்கள் எடுத்துன்னு போகணுமா?
ஆமாம் சார். சார் இங்கே வந்துடுது வண்டி. ஆனால் டிராக்டரில் ஷிஃப்டிங் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இங்கே வந்துடுது. ஓ, அது டிரான்ஸ்போர்ட்லாம் ப்ராப்ளம் கிடையாது உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஓன் Business sir.
ஒன்றும் பிரச்சனை. ஆ okay okay. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
போக்குவரத்துலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஸோ மற்றபடி நைட்டில் ஏதாவது நைட்டில் உங்களுக்கு பிரச்சனை ஏதாவது ஏற்படுதாங்க?
எதுவும் இல்லை சார், கிளியராக இருக்குது.
எல்லாம் மற்றவங்க யாரும் உங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும்?
எதுவும் இல்லை சார், சொந்த நிலம் சார்.
ஆ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.